பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம். தலைப்பு 17. கூட்டைக் களைத்து ஓர் நடு வீடு. அரவம் மையலிடை அருந்தவம் செய்திடவே அரச தேகமெடுத்து அகவாயில் நுழைந்ததையா. அகவாயில் அடைத்த அரவக் குஞ்சு அரவைத் திறந்து தேகத்துள் வந்து விழுங்குதையா. அனந்த மழலைகள் அன்னையின் அரவணைப்பில் ஆடுமம்மா. அரவணைப்பில் இருந்த அனந்தப் பிள்ளை அசையாமல் நிற்குதம்மா. அனந்த காது அனந்த காதோசை கேட்டிடவே அனந்த நாயகி அனந்த காதில் அமர்வாளம்மா. அமர்ந்த அனந்த நாயகி மணந்தாள் அனந்தனை. அனந்தனை மணந்த கணப்பொழுது யாம் மனம் சரிந்ததம்மா. அனந்தன் ஆட்டிவிட நான் ஆடுகின்றேன். அனந்தன் கக்கிவிட நான் வாங்குகின்றேனே. அனந்தன் கக்கியதை வாங்கிய நேரம் அசைவற்றே கிடந்தேனம்மா. அசைவற்று கிடந்த நேரம் அனந்த வாசி பெற்றேனம்மா. அனந்த வாசி பெற்றிடவே அன்பு கொண்டு அணைத்தேனம்மா. அன்பு கொண்டு அணைத்த நேரம் அறம் வந்து சேர்ந்ததேம்மா. அறம் வந்து சேர்ந்த நேரம் அருள் பெற்று நின்றேனம்மா. அருள் பெற்று நின்றேனம்மா. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு உதயமாக்கின்றேன்.